Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல்ல வர வர ஜிகே கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான நாலு options. Option A V Munisamy, option B Ayyappan, option C Gandharvan, option D Kuppusamy. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வி முனிசாமி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நாட்டுப்புற பாடல்கள் நாட்டு நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் என்ன? நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் எது? ஆப்ஷன் ஏ பரிப்போர் பாடல், ஆப்ஷன் பி உலக்கை பாட்டு, ஆப்ஷன் சி இவை அனைத்தும், ஆப்ஷன் டி வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் என்ன? இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்க்கலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வாய்மொழி இலக்கியம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? தாமிரபரணி ஆற்றில் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? கேள்விக்கான நாலு options. Option A Ayakudi, option B Kalakkad, option C Palayamkottai, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி சேரன் மாதேவி. தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் பாளையங்கோட்டை. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். குற்றால முனிவர் என்று அழைக்கப்படுவர் படுபவர் யார்? குற்றால முனிவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ அழகிய சொக்கநாத புதல் புலவர், option B Chidambaranathar, option C Parithimar Kalaignar, option D Veeraraghavar. Kutrala முனிவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சிதம்பரநாதர்.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாகிஸ்தானின் இடைக்கால பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? பாகிஸ்தானின் இடைக்கால பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? கேள்விக்கான நாலு options. Option A Inzamam ul Haq, option B Shoaib Akhtar, option D option C Raja Riaz, option D Anwar ul Haq. பாகிஸ்தானின் இடைக்கால பிரமத பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அன்வர் உல் ஹக். ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் ஐம்பத்தி நாலாவது புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவில் ஐம்பத்தி நாலாவது புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Rajasthan, option C Assam, option D Uttar Pradesh. இந்தியாவில் ஐம்பத்தி நாலாவது புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் பி ராஜஸ்தான். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருவருட்பா எனும் நூலின் ஆசிரியர் யார்? திருவருட்பா எனும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Thayumanavar, option B Vivekanandar, option C Ramalinga Adigal, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி பாரதியார். திருவருட்பா எனும் நூலின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ராமலிங்க அடிகள். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தக்கயாக பரணி எனும் நூலை பாடியவர் யார்? தக்கயாக பரணி என்னும் நூலை பாடியவர் யார்? Option A Kumaraguruparar, option B Pillai Bharathidasan, option C Ottakoothar, option D Meenakshi Sundaram. Takkayaga Bharani எனும் நூலை பாடியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஒட்டக்கூத்தர்.